ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. அடுப்பில் வேக வைக்காமல் oil எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு breakfast வந்து காலையில் சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கலாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன் சேர்க்குற ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ன் நல்லா ஒரு விசில் வச்சு நல்லா வேக வச்சு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் வர்ற அளவுக்கு கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, நம்ம வறுத்ததை சேர்க்குறது சாப்பிட்றத விட பச்சை கடலை ரொம்ப நல்லது. அதையுமே பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு வச்சு ஒரு விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். உப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக. அதுக்கப்புறமா கருப்பு கொண்டக்கடலை, இதை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் 2 விசில் வச்சு வேக வச்சு அதையும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காகவும் இந்த மல்லித்தழையுமே ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதையுமே கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸான வெள்ளரிக்காய் தோல் எடுத்துகிட்டு அந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன், உப்பு நிறைய சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறமா இதுவும் டேஸ்ட்டுக்கு தான், லெமன் ரொம்ப நல்லதும் கூட. இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு பாதி லெமன் வந்து அது விதைகள் இல்லாமல் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதையும் நம்ம விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும், குழம்பு தூள் சேர்த்துறாதீங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இது கூட உங்களுக்கு இன்னும் வந்து குடைமிளகாய் சேர்த்துக்கலாம், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாமே கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூட நான் நல்லா வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு காலையில் சாப்பிட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடலைகள் சேர்த்து காய்கறிகள் சேர்த்து இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், உடம்பு ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி வாரத்தில் 1-2 தடவை சாப்பிட்டுக்கோங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு வேக வச்சு வேக வச்சு நம்ம சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு இட்லி தோசை இந்த மாதிரியும் சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.